சாமி அழைக்க போறேன். அதிகாலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இங்க இருக்கக்கூடிய கோடாலிக்குடியில இருக்கக்கூடிய இந்த முத்துமாரி, இந்த சின்ன கவுண்டர் சாமி, இந்த முருகன் சாமி, நல்லவர் ஆண்டவர், அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டி முனி, கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு கால் ஆண்டியா, நான் கூப்பிட்ட குரலுக்கு உறவு நொண்டி சாமி, எல்லா சாமியும் இங்க வீரம் குறையாம இந்த நாட்டு மக்களை காப்பாத்துதா? இன்னும் சாமிக்கு பூரா ரோசா இருக்கா? இதே உண்மை. மனுஷனுக்கு மனுஷன் போறாம அந்த உலகத்திலே இங்கே மறித்து கட்டக்கூடிய காலத்திலே ஒரு கிராமம் நல்லா செழிப்பாக இருக்குது என்றால் அங்கே இங்கே சாமி தான் காரணம் என்றால் அந்த சாமியை மறித்து கட்டக்கூடிய உலகமாகிவிட்டது இங்கே. அதை உடைக்கிறேன். உண்மையான சாமி, உண்மையான அருளாடினா மணப்பாறையில முறுக்கு துண்டா கூட போட்டு ஆடி வந்துருவேன். அதே மாதிரி தண்ணியை போட்டு ஆடிட்டு வர்ற ஆளா இருந்தா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் ப்ரோ. என்ன இங்க வர சொல்ற? காசு வேணாம், அன்பு இருந்தா போதும், நீ கெடுத்து விட்டுருவோம். மசுரே சரியில்லை, உன் மொழியே சரியில்லை. சாமி ஒண்ணு மேல ஏறி விட்டுருவேன். இந்த 100 ரூபாயில மஞ்சள தடை வச்சிருக்க செல்லுமாக்கு ராஸ்கல். உண்மை, உழைப்பு, உயர்வு. ஸ்ரீ முருகன் ட்ரம் செட் எங்களிடம் ஆண்கள், பெண்கள், ட்ரம் செட், முரசு செட், குறவன் குரத்தி மாடு, மயில், தேவராட்டம் மற்றும் நாடகம் சிறந்த முறையில் அமைத்தரப்படும். காமராஜ் நகர், சமுத்திரம், மணப்பாறை டிஸ்ட்ரிக்ட், திருச்சி. எங்களது ஸ்ரீ முருகன் ட்ரம் செட். வாழ்த்துக்கள் ப்ரோ. ஆம்பளை பொம்பளை ஏன் போட்டேன்? மறுபடியும் படிக்க முடியாது. சாமியை கூப்பிட போறேன். ஹலோ ஹலோ. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை சீமைய விட்டு அஞ்சு ஜட பரசிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடைய காளியம்மா, கொஞ்ச நேரம் இங்க உள்ள பங்குனி மாசம் உனக்கு பங்குனி மாசம் காப்பு கட்டடி, உனக்கு சன வேணுமா பண வேணுமா? அப்ப தாய மங்கள முத்து மாரி சொன்னாலா, இந்த காலத்துல பணம் முக்கியம் இல்லை, இந்த ஜனதா வேணும்னு.
உனக்கு பங்குனி மாசம் தாயமங்கலம் முத்துமாரி எத்தனை ரோசாக்கார தங்கமுடா. கொஞ்ச நேரம் கொடாலி குடியில இருக்கக்கூடிய இந்த ஜாமியெல்லாம் கூட்டிக்கிட்டு இந்த நல்ல கிராமத்தில அதி நலையில எப்ப அப்ப பாட்டேன் காலத்துல ஆதி நலையில நம்ம கிழவங்கிழவி ஓடையில இங்க உள்ள சாமிக்கெல்லாம் இங்க மலையும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு நம்ம முப்பாட்டை என்ன செஞ்சார் தெரியுமா? மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வர ஏத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தல்லா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல வேதிக்கும் அத்தீர வாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரி பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பார தானே தீ நொண்டி சாமிக்கு முள்ள மாடு ரெண்டு ஓட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவே சொன்னானா பூவாடக்கி இந்த பொண்ணா போய பாண்டி முனி வந்துருச்சு.
ஓடி வா.
நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவே உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா. இந்த சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. ஒத்த காலே சப்பானி அட ஒத்த காலே சப்பானி உனக்கு ஒரு கால நொண்டியாடா. என் நொண்டி பைய சோனையாவ காணாமுடா. கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல எந்திரி கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. அங்க அந்த அலறுதடா உடம்புல சத்தம் கேக்குதுடா. என் கள்ளிச்சேரி காளி முடியாடா.
காளி முனி ஐயா.
எந்த குதிரடா உன் சொந்த குதிரை? அந்த கீநாட்டு எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் மேநாட்டுக்கு உன் தங்கச்சி இங்க உள்ள மாரியம்மனை கூட்டிட்டு உங்க அண்ணன் 18ஆம் படியான கூட்டிக்கிட்டு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
தங்க நல்ல குட்டியரோ சாமி குடியரோ சாச்சாடோ மிச்சரோ சாமி மிச்சரோ
குடியருவா
வெள்ளி நல்ல குட்டியரோ சாமி குடியரோ விளையாடோ மிச்சரோ சாமி மிச்சரோ
ஓடி
அகநல்ல புடியாரோ
வெள்ளியிலே குடியருவா
என் மதுரை பாண்டி முனியே, உனக்கு சுருட்டு வாட அடிக்கிறதா? நீ தல்லா உலகத்தை விட்டு அந்த கருப்பா யுரணியில நீ மக்களை காக்கிற உண்மையில பாண்டி முனியே, கொஞ்ச நேரம் வா. எல்லா சாமி ஆடும் போது நீ அடிக்கிற.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா
மதுரை நல்ல பாண்டி முனியே அலறுதா கருப்பா யுரணியே.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா
இன்னும் சாமிக்கு வீரப்பத்தலே, இந்த சாமிக்கெல்லாம் வீரப்பத்தலே.
கருப்பு
மலட்டாட்டு தண்ணியில கருப்பேன் தண்ணியில வருதுடா உன் பெட்டியடா கருப்பேன் பெட்டியடா. மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. மலட்டாட்டு தண்ணியில உன் பெட்டி இறங்குற உண்மையானா அந்த 18 நாடுகளையும் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேருக்குடா விளையாடுற கொஞ்ச நேரம். குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா குமுறுதடா உன்னாரோ சாமி உன்னாரோ.
குட்டிக்கு
என் ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா என் அழகுடா உன்னாரோ சாமி உன்னாரோ.
தண்ணி வச்சா
ஈனாட்டு காரங்களா இந்த மேனாளா இந்த சாமி ஊர வீரம் குறையாம இருக்கிறா.
வாராண்டா, ஓடி வாராண்டா எங்க கருப்பு. வாராண்டா எங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு,
வந்துட்டாண்டா, ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு. அட, அட.
கருப்பு,
அட வந்தானா, ஓடி வந்தானா எங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு.
கருப்பு வாடா வாடா கருப்பு கருப்பு. அமைதி எல்லாம் உட்காருங்க, உட்காருங்கண்ணே, உட்காருங்க, உட்காருங்கண்ணே, உட்காருங்க, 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 உட்காருங்க. அமைதி.
ஹலோ,
உட்காருங்கண்ணே அண்ணே.
அன்புள்ள MK Radhakrishnan அவர்களின் அன்பு உள்ளம், கட்டகுடி தலைவர் சுப்பிரமணியன், ராஜாகிரி சேர்மன் சாமிக்கண்ணு MKR அவர்களை வாழ்த்தி 201.